ஐம்பதுக்கு முதிர் ஃபோன் பண்ணார். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டார். இல்லை, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லையானே அப்படின்னேன். இல்லை, நீ ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்க, அதனால் உன் ஓனர் வந்து வேண்டாம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை, வேலை இல்லை, பயங்கர டிப்ரெஷனாக இருக்குது. சவுதி வாழ்க்கையில் வேலை இல்லாதவருடைய மனிதனுடைய நிலைமை இப்படித்தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அன்புறவுல நம்ம சோலி முடிச்சிட்டாங்க. நம்மளுடைய சோலி முடிஞ்சிருச்சு. நமக்கு வேலை இல்லை, வேலையிலிருந்து நம்மளை நிறுத்தி விட்டார்கள். சவுதி அரேபியாவில் வேலை இல்லைன்னா என்ன நடக்கும்னு தெரியல எனக்கு. ரொம்ப பயமாக இருக்குது. நான் நிறைய கமிட்மெண்ட்டோடு வந்தேன். நம்ம ஒரு ஒரு டார்கெட்டோடு வந்தேன், ஒரு எய்மோடு வந்தேன். சவுதி அரேபியாவில் இத்தனை வருஷத்துக்குள்ளே இந்தந்த விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டமிட்டு வந்தேன். அந்த திட்டமெல்லாம் உடஞ்சி போச்சு. என்ன ரீசன்னு தெரியல. ஒரு எட்டரை மணிக்கு பிள்ளைங்களோட போய்கிட்டு இருக்கையில் ஒரு எட்டு ஐம்பதுக்கு முதிர் ஃபோன் பண்ணார். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டார். என்னென்ன திடீர்னு ஃபோன் அடிச்சுட்டு என்ன பிரச்சனை கேட்குறீங்களா, என்னென்ன அப்படின்னு கேட்டேன். இல்லை, என்ன பிரச்சனை அப்படின்னாரு. இல்லை, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லையாண்ணே அப்படின்னேன். இல்லை, நீ ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்க, அதனால் உன்னைய வந்து ஓனர் வந்து வேண்டாங்கிறாரு அப்படின்னு சொன்னார். என்னென்ன வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு நான் எந்த பிரச்சனையும் பண்ணலைண்ணே. இப்போ கூட பிள்ளைகளோட தான் போய்கிட்டு இருக்கேன், காஃபி ஷாப் போய்கிட்டு இருக்கேன், வந்துக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, சரி ஃபோனை வைய நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு திருப்பி ஒரு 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 மணி நேரத்தில் அடித்தார். என்ன பிரச்சனைன்னு தெரியுமான்னு கேட்டார். என்ன பிரச்சனைன்னு யோசிச்சியான்னு கேட்டார். இல்லைண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, எனக்கு இன்னும் தெரியலண்ணே அப்படின்னேன். என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லலை. ஆனால் வேலை ஆளை வந்து வேலைக்கு வேண்டாம், ஆளை வந்து உடனடியாக இமீடியட்டாக கேம்பில் கொண்டே விடு. கேம்ப் மீன்ஸு எங்களுடைய கம்பெனியுடைய கேம்ப்பு, நிறைய நிறைய பேர் ஒர்க் பண்ணக்கூடிய இடம், அங்கே கொண்டே விட்டுரு, அங்கே ஏதாவது வேலை இருந்தால் பார்த்துக்கட்டும், இங்கே வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னங்கண்ணே திடீர்னு இப்படி சொல்கிறீங்கன்னா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறத நான் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிவிட்டு அடுத்து ஒரு ஒம்போதரைக்கு ஒம்பது முக்காலுக்கு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே எங்கெங்கே எங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமோ எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு நம்மளுடைய வண்டி சாவி எல்லாமே கம்ப்ளீட் நம்மள்கிட்ட அந்த வீட்டு பொறுப்பு நிலை அந்த நான் ஒர்க் பண்ண இடத்தினுடைய என்னென்னலாம் என்கிட்ட இருந்துச்சோ எல்லா பொருளையும் யார் யார்கிட்ட ஒப்படைக்கணுமோ ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. நானும் ஒப்படைச்சிட்டேன். இதெல்லாம் ஒரு மணி நேரத்துக்குள்ள நடக்குது. ஒப்படைச்சிட்டேன். அப்புறம் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸில் என்னை கொண்டு போய் ஒரு ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுருந்தாரு. உனக்கு வேலை கிடைக்கிற வரையும் இங்கே தங்கிக்க, அவருடைய கேர் ஆஃபில் கொண்டு போய் என்னை வச்சுருந்தாரு. அது வரையும் ரொம்ப சந்தோஷம். பட் எனக்கு ஒரு ஆள் உதவிக்கு இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ் உதவிக்கு இருக்குது.
அதனால் நான் தப்பிச்சேன். நானும் நிறைய போட்டு என்னுடைய மண்டையெல்லாம் அப்படியே கசக்கி பார்த்துட்டேன். எதனால நம்மளை வேலையை விட்டு நிப்பாட்டினா, நம்ம எவ்வளோ அன்பு ஒரு பாசமாக இருந்தோம், நம்ம மேலே எவ்வளோ அன்பு அன்பாக இருந்தாங்க, பாசமாக இருந்தாங்க, எல்லாம் சவு இது இதுதான் சவுதிக்காரனுடைய அன்பா பாசமா, அந்த ஒரு நிமிஷத்தில் தூக்கி போட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீலாக இருக்குது. ரொம்ப ரெண்டு ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளாக ரொம்ப பயங்கர ஒரு விரக்தின்னு சொல்லுவோம்ல, அந்த விரக்தியினுடைய எல்லையில் இப்போ நான் இருக்கிறேன். வேலை வந்து அப்புறம் சொன்னார், கொஞ்சம் வெயிட் பண்ணு, மேடம் வந்து ஒரு ஊருக்கு போயிருக்க, லண்டன் போயிருக்காங்க, வந்தவொடனே நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அந்த இடத்துல வேலை செய்கிறதுக்கு உடன்பாடு இல்லை. நான் சொல்லிட்டேன், இல்லைண்ணே எனக்காக நீங்கள் பேசுகிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஆனால் எனக்கு அந்த இடத்துல வந்து வேலை செய்கிறதுல உடன்பாடு இல்லைண்ணா. ஏன்னா நம்மளை ஒரு இடத்துலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா திருப்பி அந்த இடத்துல போயிட்டு பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கிறத எனக்கு உடன்பாடு இல்லைண்ணே அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. வேலை இல்லை, பயங்கர டிப்ரெஷனாக இருக்குது. வேலை இல்லாத சவுதியினுடைய சவுதி வா சவுதி வாழ்க்கையில் வேலை இல்லாதவருடைய மனிதனுடைய நிலைமை இப்படித்தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நினச்ச இடத்துக்கு போக முடிஞ்சுச்சு, நினச்சதை சாப்பிட முடிஞ்சுச்சு, நினச்ச ஆளுகளை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் இப்போ எல்லாமே டோட்டல் டோட்டல் பிளாங்க்கு. நான் ஒரு இடத்துக்கு போவேன், வீட்டுக்கு வருவேன், வீட்டிலே இருக்கணும். அப்போ எப்படி இருக்கு என்னுடைய நிலைமை? இப்போ வந்து டென்ஷனுடைய உச்சத்தில் இருக்கேன். இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் மேடம் வர்றாங்களாம். நான் மேடத்திட்ட வந்ததுக்கப்புறம் கலந்துட்டு அப்புறம் தான் நான் உனக்கு எந்த முடிவும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு முதிர். நமக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்காரு. நான் வேணான்ட்டேன், பட் பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது உனக்கு வேலையை நான் செட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு அப்படி என்ன சொல்கிறதுன்னு புரியலை. அந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனான ஒரு மனநிலையில் இருக்கிறேன். அது இதே இது வந்து இதே மாதிரி நிறையா பேருக்கு நடந்திருக்கு. இங்கே சவுதியில் நிறையா பேருக்கு நடந்திருக்கு. சேம் எனக்கு வந்து நடந்தது. எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை கொண்ட ஆள் இருந்தாங்க, பின்புலத்தில் இருக்கிறேன். இப்போ நிறைய பேர் எப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உன் துணியெல்லாம் பேக் பண்ணிக்க, உனக்கு எட்டு மணி ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்ருவாங்களாம். அப்படி இல்லைன்னா வா போவோம் அப்படின்னு சும்மா கூட்டிகிட்டு போவாங்களாம். கூட்டிகிட்டு போயிட்டு ஏர்போர்ட்லேருந்து டிக்கெட்டையும் பாஸ்போர்ட்டையும் கொடுத்து ஊருக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்படிலாம் இங்கே சவுதி அரேபியாவில் நடந்திருக்கு. இதெல்லாம் நான் கேட்டது தான், நான் பார்த்ததில்ல. இதெல்லாம் மக்கள் என்னுடைய துயரத்தை சொல்ல சொல்ல ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொருத்தனுடைய எக்ஸ்பீரியன்ஸில் அவங்கவுங்க நமக்கு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு கிடச்சி.
வரக்கூடிய காலம் எப்படி அமையப்போதோ, என்ன வேலை அமையப்போதோ, பயங்கர பதட்டமாக இருக்குது, ப பயமாகவும் இருக்குது. ஏன்னா நான் ஒரு பெரிய கமிட்மெண்ட்டோடு வந்தேன். போன ஜூன் மாதமே எனக்கு டிக்கெட்லாம் கையில் இருந்துச்சு. போன ஜூன் மாதம், அதாவது ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூணு மாதத்தில் ஊருக்கு போகிறக்குரிய டிக்கெட்டு எல்லாம் கையில் இருந்துச்சு. ஆனால் எனக்கு நான் ஊருக்கு போகலை, ஏன்னா நான் ஒரு லட்சியத்தோடு இருக்கிறேன், அந்த லட்சியத்தை முடிக்காமல் நான் போக மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ லட்சியத்தை எப்படி நான் நிறைவேற்ற போகிறேன்னு தெரியல. சில நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை. கண்டிப்பாக நான் அந்த லட்சியத்தை அடைஞ்சிட்டு தான் நான் ஊருக்கு போவேன் அப்படிங்கிற ஒரு லட்சியமாக இருக்கேன். இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலை, வரக்கூடிய வேலை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலை. எனக்காக எல்லாம் துவா செய்யுங்க. நான் நிறையா பேர்ட்ட வேலைக்கு சொல்லி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், பார்க்குறேங்கிறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் எனக்கு வந்து ஃபைனல் தெரியும். அதே மாதிரி என்ன ரீசனுக்காக வேலையை விட்டேன்னு நான் கேட்டிருக்கேன். எனக்கு என்னை வேலையை விட்டு நிப்பாட்டிருக்கேன், எல்லாம் நோ ப்ராப்ளம், நான் ஏற்றுக்கிறேன், நான் அதை பற்றி நான் ஃபீல் பண்ணலை. ஆனால் எனக்கு கண்டிப்பாக எனக்கு த காரணம் தெரியணும், காரணம் தெரியாமல் நான் வீட்டை விட்டு போக மாட்டேன் நான் இப்போ அப்படின்னு சொன்னேன். முதிட்ட இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் பிரச்சனை பண்ணாத, ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் கோபமாக இருக்காங்க, அவங்க கொஞ்சம் கோபம் குறையட்டும், நான் உனக்கு என்ன ரீசன்னு நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு என்னுடைய மேனேஜர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக கேட்டு சொல்லுவாருன்னு நம்பிக்கை இருக்குது. வேலைக்கு இல்லை, அதாவது என்ன தவறு செய்தேங்கிற ரீசனை எனக்கு கேட்டு சொல்லுவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. பட்டு என்ன தவறு செய்தேனே தெரியாமல் என்னை வேலையை விட்டு நிப்பாட்டிருக்காருல்ல, அது பெரிய மன உளைச்சலாக இருக்குது எனக்கு. பார்ப்போம் ஹையர் என்ன நடக்குதுன்னு, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் ஆக மொத்தத்தில் வேலை இல்லாதவனுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மோசமான வாழ்க்கை. சவுதி அரேபியாவில் ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. ஹையர் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த வீடியோ ரெண்டு மூணு நாளில் இன்ஷால்லா வரும். அந்த வீடியோவுக்கு இடையில அந்த வீடியோவில் என்ன காரணத்துக்காக நம்ம நிப்பாட்டினாங்க, நம்ம அடுத்த வேலைக்கு எங்கே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்படிங்கிற சில விளக்கங்களை நான் உங்களுக்கு தர்றேன். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்வோம். ஓகேயா? ஓகே, பாய் பாய். நம்மளுடைய சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் லைக் பண்ணுங்கள். ஓகே.